கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 14/12/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சனி. வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பெருமான். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை, வளர்பிறை சதுர்தசி. மாலை 4:16 வரை, பின் பௌர்ணமி. கிருத்திகை நட்சத்திரம். அதிகாலை 4:56 வரை, பின் ரோஹிணி நட்சத்திரம். தியாகியம் 36.1 நாளிகைக்கு. அமிர்த யோகம் 55.9 நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று திருவண்ணாமலை ஸ்ரீ அருணாச்சல நாயகர் ஸ்ரீ சந்திரசேகர் தெப்போற்சவம், மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி புறப்பாடு, திருவாஞ்சியம் ஸ்ரீ முருகப்பெருமான் திருவீதி உலா. இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: சித்திரை நட்சத்திரம் அதிகாலை 4:56 வரை, பின் சுவாதி நட்சத்திரம். திதி சதுர்தசி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:21. இன்றைய லக்னம் விருச்சக லக்னம். இருப்பு 0 நாளிகை 21 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய பாட்டி வைத்தியம்: கண்ணாடியை தினந்தோறும் கூர்ப்பார்வை பயிற்சி செய்து வர முகம் வசீகரமாகும். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் சிக்கல், ரிஷபம் பக்தி, மிதுனம் எதிர்ப்பு, கடகம் வெற்றி, சிம்மம் விருப்பம், கன்னி ஜெயம், துலாம் நட்பு, விருச்சகம் தெளிவு, தனுசு மகிழ்ச்சி, மகரம் தாமதம், கும்பம் சுகம், மீனம் வரவு.